1 முதல் 12ஆம் வகுப்புகளுக்கு புதிய பாடத்திட்டங்களை வடிவமைப்பது தொடர்பாக நாளை மறுநாள் முதல் வருகின்ற 22ஆம் தேதி வரை 3 நாள் மாநாடு சென்னையில் நடைபெறவுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல் தருகிறார் கல்வி பிரிவு செய்தியாளர் சங்கரன்.
தமிழகத்தில் அடுத்த கல்வியாண்டு முதல் படிப்படியாக, அதாவது 4 கட்டங்களாக 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை புதிய பாடத்திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட இருக்கின்றன. இதற்காக 2 குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் துணைவேந்தரும் அதேபோல் கான்பூர் ஐஐடியினுடைய முன்னாள் இயக்குநருமான ஆனந்த கிருஷ்ணன் தலைமையில் 10 பேர் அடங்கிய ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் Sengottaiyan தலைமையில் ஒரு உயர்மட்ட குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குழுவில் 13 பேர் இடம் பிடித்திருக்கிறார்கள். இந்த 2 குழுக்களுடைய முதல் கூட்டம், ஆலோசனை கூட்டம் நாளை மறுநாள் 20ஆம் தேதி சென்னை கலைவாணர் அரங்கத்தில் இங்கு நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்தில் இந்தியா மட்டுமின்றி வெளிநாடுகளைச் சேர்ந்த கல்வியாளர்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய கல்வியாளர்கள், பாடவாரியாக அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள் என ஒட்டுமொத்தமாக 1000த்திற்கும் அதிகமானவர்கள் இந்த கூட்டத்தில் பங்கேற்கிறார்கள். நாளை மறுநாள் துவங்கக்கூடிய இந்த கூட்டத்தில் தலைமைச் செயலாளர் கிரிஜா வைத்தியநாதன், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் Sengottaiyan உட்பட பல உயர் அதிகாரிகளும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்கிறார்கள். இந்த கூட்டத்தில் புதிய பாடத்திட்டங்களை அதை தேசிய அளவில் அந்தந்த பாடத்தை வகுப்புகளுக்கு தகுந்தாற்போல் எப்படி அமைக்க வேண்டும் என்பது குறித்து ஒரு விரிவான ஆலோசனை இந்த கூட்டத்தில் நடத்தப்பட இருக்கிறது. அதைத் தொடர்ந்து 21, 22 ஆகிய 2 தினங்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் பல்வேறு அறைகளில் பாடவாரியாக இந்த வரைவு பாடத்திட்டம் தயாரிப்பதற்கான பணிகளும் நடைபெற இருக்கின்றன. இப்படி ஒட்டுமொத்தமாக இந்த பாடத்திட்டங்களை வடிவமைப்பதிலும் தரமான பாடத்திட்டங்களை உருவாக்குவதிலும் பள்ளிக்கல்வித்துறை மிக வேகமாக செயல்பட்டு வருகிறது. Thanthi TV செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராஜ்குமாருடன் சங்கரன்.